ஓங்கள் இடைவந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னீர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக உலகோடு தொடர்புடைய ஒரு பண்பாட்டு நீட்சி பெற்ற ஒரு இனம் நம்முடைய தமிழினம். அந்த தமிழினத்தினுடைய வருங்கால பிரதிநிதிகளாக வீற்றிருக்கின்ற அறிவுசார் இளைஞர்கள் அனைவருக்கும் ஆற்றல் சார் பெரியவர்களுக்கும் என்னுடைய முதன்மை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு நாட்களுக்கு முன்னால் அம்மா சண்முகவள்ளி அவர்கள் என்னை அலைபேசியிலே அழைத்து, எங்கள் கல்லூரியிலே கம்பன் விழா நடத்துகிறோம், நீங்கள் பேச வேண்டும், தலைப்பு கொடுங்கள் என்று சொன்னார். நான் தலைப்பு கொடுக்கலாம் என்று வாய் திறந்த அந்த கட்டத்தில் அவர்கள் ஒரு குறிப்பையும் தந்தார். எங்கள் மாணவர்களுக்கு கம்பராமாயணம் தெரியாது, நீங்கள் தான் அவர்களுக்கு அதை போதிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தலைப்பு சொன்ன வாயெடுத்த எனக்கு அப்படியே உடம்பு நடுங்க ஆரம்பித்து விட்டது. நான் ஒரு ஒரு நாள் அவகாசம் எடுத்துக் கொள்ளட்டுமா என்று கேட்க, பரவாயில்லை, நீங்கள் நாளைக்கு தலைப்பு தாருங்கள் என்றார். அப்படி நான் அலைபேசியை வைத்த நேரத்திலிருந்து ஒவ்வொரு கணமும் உங்களுடைய நாடி பிடிப்பு எப்படி இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் எனக்கு ஒரு உண்மை புலப்பட்டது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு ஒரு மாணவன் கல்லூரி வாழ்க்கையிலே அடியெடுத்து வைக்கிறான். அவனிடம் சென்று நீ என்ன படிக்கப் போகிறாய் என்று கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? நான் பிகாம் படிக்கப் போகிறேன், நான் கெமிஸ்ட்ரி படிக்கப் போகிறேன், நான் பிசிக்ஸ் படிக்கப் போகிறேன், நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கப் போகிறேன் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான துறையை சொல்லுவோம். அவனிடம் நீ எதற்கு இதை படிக்கப் போகிறாய் என்று ஒரு கேள்வி கேட்டால் அவன் சொல்லுவான், இதில் தான் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, படித்தவுடன் எனக்கு வேலை கிடைக்கும், நான் நிறைய சம்பாதிப்பேன் என்று சொல்கிறான். கல்வி என்பது அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கருவி என்பது அற்றுப்போய் வணிகம் செய்யக்கூடிய ஒரு வணிக கருவியாக இன்றைக்கு மாறி போயிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கல்வியையே நாம் இது படித்தால் என்ன பயன் என்றுதான் யோசிக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது நான் உங்களுக்கு கம்பனை போதிக்கப் போகிறேன் என்று வந்து நின்றிருந்தால் நீங்கள் என்னை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் இரண்டு. ஒன்று, யார் அந்த கம்பன்? ராமாயணம் படிப்பதனால் எங்களுக்கு என்ன பயன், எங்களுக்கு எதற்கு ராமாயணம் என்பது. அந்த இரண்டு கேள்விகள் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு பதிலளிக்க போடி போகிற என்னுடைய தலைப்பு. நண்பர்களே, கம்பன் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் யுனெஸ்கோ நிறுவனமானது வேகமாக அழியக்கூடிய ஐம்பது மொழிகளின் பட்டியலில் ஒன்றாக தமிழை இணைத்திருக்கிறது. மிக வேகமாக அழியக்கூடிய எட்டு மொழிகளில் ஒன்றாக அவர்கள் தமிழை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழர்களாக வாழக்கூடிய நமக்கு நம்முடைய மொழியானது இப்படி இணைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி கூட பல பேருக்கு தெரியாது. அவ்வளவுதான் நமக்கு தமிழ் மீதும் நம் தாய்மொழி மீதும் இருக்கக்கூடிய பற்றும் பாசம். எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிறோம் தமிழகத்தில். உலகம் முழுக்க சேர்த்து பதிமூன்று கோடி தமிழர்களுக்கு மேலாக வாழுகிறோம். வாழ்ந்து என்ன பயன்? எதிர்த்து கேள்வி கேட்டு யாரடா என் மொழி அழியும் என்று சொன்று கே என்று கேட்பதற்கு இன்றைக்கு நமக்கு திராணி இல்லாமல் போய்விட்டது. நான் மூன்றாம் வகுப்பிலிருந்து மேடையில் பேசி வருகிறேன். ஒவ்வொரு முறையும் மேடையில் ஏறி பேசுகின்ற பொழுது என்னுடைய மனத்திற்குள்ளே ஒரு அற்புதமான சந்தோஷம் என்னை வந்து என்னை வந்து பற்றிக் கொள்ளும். ஆனால் இந்த கணத்தில் உங்கள் முன்னால் இங்கிருந்து பேசுவதற்கு நான் கோபப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். ஏன் தெரியுமா? சிறுவயதிலிருந்து நான் மேடையில் ஏறி பேசி பார்த்த தலைகள் எல்லாம் வெள்ளை தலைகளும் வழுக்கை தலைகள். இன்றைக்குத்தான் இத்தனை கருப்பு தலைகளை இந்த கல்லூரியிலே பார்க்கிறேன். இதை நீங்கள் சிரிப்பதற்காக நான் சொல்லவில்லை. உங்களுடைய பொறுப்பற்றனம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் காட்டுகிறேன். தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்று சேர்க்க போகிற மாபெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆனால் வெள்ளை தலைகள் எல்லாம் வெளியே இருக்கின்ற பொழுது உங்களை இது போன்ற கல்லூரி வளாகங்களுக்குள்ளே கட்டி வைத்து கேள் என்று கேட்கக்கூடிய நிலை இருக்கிறது அல்லவா? இந்த நிலைதான் தமிழானது அழியக்கூடிய ஐம்பது மொழிகளின் பட்டியலில் ஒன்றாக சேர்க்கப்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம். இந்த கோபத்தினால் வெட்கி எதற்காக நான் இவர்களுக்கு ராமாயணத்தை போதிக்க வேண்டும் என்று தலைகுனிந்த பொழுது பைத்தியக்கார கவிஞன் இந்த மண்ணில் ஒருவன் இருந்தான். அவன்தான் பாரதி. அவன் சொல்லுகிறான், கல்வி சிறந்த தமிழ்நாடு. கல்வியின் மீது பற்றுதலே இல்லாத எங்களை பார்த்து ஏன் பாரதி இப்படி சொல்லுகிறாய், அதற்கு என்ன சான்று என்றால் பாரதி சொல்லுகிறான், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று சொல்லி இவன் பைத்தியக்காரன், இவனை ஏன் நாம் கேட்க வேண்டும் என்று இன்னொரு பக்கம் திரும்புகிறேன். அந்த பக்கம் கண்ணதாசன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். கண்ணதாசன் தன்னை தவிர வேறு யாருமே இந்த உலகத்தில் கவிஞன் இல்லை என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஆற்றலா. அவர் சொல்லுகிறார், வார்த்தை தமிழுக்கு வழங்கும் கவிவேந்தன் கம்பன் என்று சொல்லுகிறார். என்னவா, ஒரு மொழிதான் ஒரு கவிஞனுக்கு வார்த்தைகளை அள்ளி தந்து அவனை பேச வேண்டும். ஆனால் இங்கே கண்ணதாசன் சொல்லுகிறார், அந்த மொழிக்கே வார்த்தைகளை வழங்கக்கூடியவன் கம்பன் என்று சொல்லுகிறார். நான் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் இருவரும் எதற்காக கம்பனை இப்படி புகழ்கிறீர்கள் என்ற கோபத்தின் மூடே நான் திரும்பிய பொழுது பாரதி என்னுடைய தோளை பற்றி சொல்லுகிறான், எல்லை ஒன்றின்மை எனும் பொருளதனை கம்பன் குறிகளார் காட்டிட முயலும் முயற்சியை கருதியும் முன்பு நான் தமிழ் சாதியை அமரத்தன்மம் அமரத்தன்மை வாய்ந்தது என்று இருந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த தமிழ் சாதி ஏன் இன்றும் அமரத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறதாம் தெரியுமா? கம்பனுடைய கவித்திறம் இருப்பதனால் தான் இன்றைக்கும் இந்த தமிழானது உயிர்ப்போடு இருக்கிறது என்று பாரதி சொல்லுகிறார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இரண்டாயிரம் ஆண்டு வரலாறு நமக்கு இருக்கிறது. இந்த இரண்டாயிரம் ஆண்டு வரலாறுகளில் தமிழகத்தில் பிறந்த எல்லா காப்பியங்களிலும் ஏதோ ஒரு மொழியினுடைய தாக்கம், ஏதோ ஒரு பண்பாட்டினுடைய தாக்கமும் இருக்கிறது. சிலப்பதிகாரம் தொட்டு கம்பனுக்கு முன் பிறந்த சீவக சிந்தாமணி வரை பல்வேறு வகையான வடமொழி சொற்களும் வடமொழியினுடைய பண்பாடுகளும் நம்மை பிரித்து மேய்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பத்தாம் நூற்றாண்டிலே ஒரு கவிஞன் எழுகிறான், அவன் தான் கம்பன். அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? இவ்வளவு நாள் நம்முடைய பண்பாட்டை எல்லாம் சீரழித்துக் கொண்டிருந்த இந்த வடமொழியை தவிர்த்து அவர்கள் மரபிலிருந்த ஒரு காப்பியத்தை உயர்த்தி பிடித்து நம்முடைய தமிழை காக்க முற்படுகிறார். கம்பனில் நீங்கள் எவ்வளவுதான் தேடினாலும் கூட தமிழ் மரபிற்கு அப்பாற்பட்ட எந்த செய்திகளும் இருக்காது. அப்படி தமிழை காக்கக்கூடிய தமிழ் காவலன் கம்பன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த கம்பராமாயணத்தில் சில கதைகள் இருக்கிறது. அண்ணன் அவர்கள் கம்பராமாயணத்தினுடைய கதை முழுவதும் உங்களுக்கு பத்து பாடல்களில் சொல்லியிருக்கிறார். நான் உங்களை அவ்வளவு கடினப்படுத்த மாட்டேன். சில செய்திகளை மட்டும் உங்களிடம் சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். கம்பராமாயணத்திலே அகலிகை என்ற ஒரு பெண் இருக்கிறது. அந்த அகலிகையை அடைய விரும்பிய இந்திரன் என்ன செய்கிறான்? கௌதம முனிவன் இல்லாத நேரம் பார்த்து அகலிகையினுடைய வீட்டிற்குள்ளே புகுந்து விடுகிறான். கௌதமனுடைய வேடத்தில் வந்திருப்பவன் தன்னுடைய கணவன் தான் என்று எண்ணிய அந்த அகலிகை என்ன செய்கிறாள்? அவனுடைய விருப்பத்திற்கு இணங்குகிறாள். அவளுடைய விருப்பத்திற்கு இணங்கி பாதி கூடலில் தான் தெரிகிறது அவன் தன் கணவன் அல்லன் என்பது. இது தெரிந்த அடுத்த வினாடி அவளால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் அவள் தன்னை அவனிடம் இழந்து விடுகிறாள். கௌதம முனிவன் வருகிறான். வந்து கௌதம முனிவன் பார்க்கிறான். நீ என்னை ஏமாற்றி விட்டாய், நீ கற்பொழுக்கம் தவறிவிட்டாய் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான்? இருவருக்குமான சாபத்தை கொடுத்து விடுகிறான். ஒரு பெண் தன்னை மீறிய நிலையில் தன்னுடைய கற்பை இழக்கின்ற அந்த வேளையில் அவளை என்ன சொல்லுகிறது? கற்பொழு கற்பிழந்த பெண் என்று இந்த சமூகமானது அவளை ஒரு வரையறைக்குள் படுத்துகிறது. ஆனால் அவள் சாபம் பெற்று கல்லாக இருக்கின்ற அந்த வேளையில் ராமன் நடந்து வருகின்ற பொழுது அவனுடைய கால் துகளானது அந்த கல்லின் மீது பட்டு அவள் சாப விமோசனம் பெறுகிறாள். உலகில் உடல் சார்ந்து மட்டும் கற்பை பாவித்துக் கொண்டு கொண்டிருந்த இந்த உலகத்தில் மிக கோபமாக கம்பனானவன் இந்த மக்களுக்கு சாட்டையடி போல ஒரு வார்த்தையை சொல்லுகிறான்.
அஞ்சன வண்ணத்தான் அடித்துகள் கதுவா முன்னம் வஞ்சிப்போல் இடையால் முன்னை வண்ணத்தால் ஆகி நின்றாள் நெஞ்சினால் பிழை பிழையில்லாதாளை நீ அடைத்திடுக என்று சொல்கிறான். என்ன தெரியுமா சொல்கிறான்? இடையே பைத்தியக்காரா, கற்பு என்பது உடலால் ஏற்படுவது அல்ல, அது உள்ளத்தால் ஏற்படுவது. அவள் தன்னை மீறி உடலை இழந்திருக்கிறாளே தவிர அவளுடைய மனமானது தவறவில்லை. கற்பு என்பது உடலில் இல்லை, உள்ளத்தில் இருக்கிறது என்று இங்கே இருக்கக்கூடிய எல்லாரினுடைய முகத்திலும் சாட்டையடியை வீசுகிறார். சரி, கற்பு எது உடல் சார்ந்தது அல்ல என்பது மட்டும்தான் கம்பனுடைய கருத்தா என்றால் கம்பன் இன்னொரு வார்த்தையையும் சொல்லுகிறான். கற்பு பெண்களுக்கு மட்டும் உரியதல்ல, அது ஆண்களுக்கும் உரியது. அந்த ஆண்களுக்கு உரியது கற்பு என்று சொல்லுகின்ற பொழுது அவன் சொல்லுகிறான், வடமொழியிலே ராமாயணம் இருக்கு. இந்த வடமொழியிலே இருக்கக்கூடிய ராமாயணத்தில் ஒரு சின்ன நுட்பம் கம்பனுக்கும் அதற்கும் இருக்கிறது. ராமன் சுக்ரீவனுக்கு உதவி செய்துவிட்டு வந்து விடுகிறான். உதவி செய்துவிட்டு வந்த சுக்ரீவனிடம் ஒரு வாக்குறுதியை பெறுகிறான், கார்காலம் முடிந்தவுடன் நீ படை திரட்டி விட்டு வா என்று. ஆனால் இந்த சுக்ரீவன் குடி போதையிலே படை திரட்டாமல் அங்கேயே நின்று விடுகிறான். கோபப்படுகின்ற ராமன் தன்னுடைய தம்பியான இலக்குவனை அனுப்பி வைக்கிறான். இலக்குவன் மிகுந்த கோபத்தோடு வருகிறான். இவர்கள் எல்லாம் இங்கே குடிபோதையிலே மயங்கி கிடக்கிறார். அவன் வருகிறான். வருகின்ற வேளையில் தூரத்தில் அங்கதன் என்ற ஒரு சின்ன குரங்கு அதை பார்த்து விடுகிறது. சென்று மயங்கி கிடக்கின்ற சுக்ரீவனை எழுப்புகிறான். சித்தப்பா எழுந்திரு. அங்கிருந்து இலக்குவன் வருகிறான். வந்தால் நம்மை கொலை செய்து விடுவான், எழுந்திரு என்கிறது. இவன் எழுந்திருக்கவில்லை. அந்த நேரத்தில் அங்கதனுக்கு ஒன்று தோன்றுகிறது. இவன் பெண்ணை பார்த்தால் மதிக்கக்கூடியவன், எனவே நம்முடைய தாயை எடுத்து வந்து முன்னே நிறுத்தி விடுவோம் என்று கூட்டி வந்து நிறுத்துகிறான். விதவை கோலத்தில் நிற்கிறாள் தாரை. இந்த கதவை உடைத்து கதவு தூள் தூளாக பறக்கின்ற அந்த நேரத்தில் எதிரே தாரை நிற்கிறாள். இலக்குவன் பார்க்கிறான். பார்த்த வினாடியே அவனுக்கு என்ன தோன்றுகிறது? என்னுடைய மனைவி இப்படித்தானே என்னை இழந்து அங்கே தனியே இருப்பாள் என்று தோன்றுகிறது. இது வால்மீகி ராமாயணம். ஆனால் கம்பனில் ஒரு மாற்றம் இருக்கிறது. இந்த கதவை உடைத்து உள்ளே வருகின்ற பொழுது தாரையை பார்க்கிறான் இலக்குவன். பார்த்த அந்த மாத்திரத்திலேயே தலைகுனிந்து கொள்கிறான். தலைகுனிந்து கொண்டு அவன் எண்ணுகிறான், இந்த விதவை கோலத்தில் தானே நம்முடைய தந்தையை இழந்துவிட்டு அந்த மூன்று தாய்மார்களும் அங்கே இருப்பார்கள் என்று அந்த பெண்ணை பார்த்த அடுத்த கணத்தில் தன்னுடைய தாயாரை எண்ணி பார்க்கிறான். தமிழனுடைய பண்பாடு என்ன தெரியுமா? தன்னுடைய மனைவியை தவிர வேறு ஒரு பெண்ணை காணுகின்ற பொழுது அவளை தாயாக காண வேண்டும் என்ற நுட்பத்தை தான் கம்பன் இந்த காப்பியத்திலே நமக்கு எடுத்து காட்டுகிறார். இது மட்டும் நமக்கு புரிந்திருந்தால் மூன்று வயது சிறுமி, ஆறு வயது சிறுமி, எட்டு வயது சிறுமியின் மீதெல்லாம் காமம் கொள்ளுகின்ற காமுகர்கள் இந்த மண்ணிலே பிறந்திருக்க மாட்டார்கள்.
அப்படிப்பட்ட காமுகர்கள் நிறைந்த இந்த சமூகமாக மாறியதற்கு காரணம் நீங்கள் கம்பராமாயணத்தை படிக்காமல் போனது. சரி, அப்பொழுது ஆண் பெண் பேதமற்ற ஒரு சமத்துவத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நீ கம்பராமாயணத்தை படிக்கச் சொல்லுகிறாயா என்று நீங்கள் எனக்கு ஒரு கேள்வி கேட்பீர்கள். ஆனால் நான் அதை உங்களுக்கு சொல்லுவதற்காக இந்த கம்பராமாயணத்தை படிக்க சொல்லவில்லை. அரசியல் அறம்தான் இந்த உலகில் எல்லா அறங்களுக்கும் தலைமையானார். எனவேதான் திருவள்ளுவர் என்ன செய்கிறார்? அறத்திற்கும் இன்பத்திற்கும் கொடுத்த இடைவெளியை காட்டிலும் அரசியலுக்கு மட்டும் அமைச்சு, தூது, அறம், செங்கோன்மை, கொடுங்கோன்மை என்று அத்துணை வகையாக அரசியலை பாதுகாக்க முனைகிறார். ஒரு நாட்டில் அரசியல் அறம் சரியாக இருந்தால் ஏனைய எல்லா அறங்களும் சரியாக இருக்கும் என்பது வள்ளுவனுடைய வாதம். அந்த வகையில் கம்பனும் அதை வலியுறுத்த முற்படுகிறார். ஒரு நாட்டில் ஒரு அரசானது எப்படி இருக்க வேண்டும் என்றால், சிறியவர் என்று ஒருவரை இகழாமலும் உயர்ந்தவர் என்று ஒருவனை உயர்த்தி பிடிக்காமலும் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதை கம்பராமாயணம் சொல்லுகிறது. சுக்ரீவனுக்கு முடிசூட்டி விட்டு ராமன் சொல்லுகிறான், சிறியர் என இகழ்ந்து நோவு செய்வன செய்யல் மற்ற இன் நெறி இகந்து யான் ஓர் தீமை இழைத்ததால் உணர்ச்சி நீண்டு குறியதாம் மேனியாகி கூனியால் குவத்தோளாய் வெறியன எய்தி நெய்தின் வெந்துயர் கடலில் வீழ்ந்தேன் என்று சொல்கிறான். சொல்லுகிறான், சிறியவர்கள் என்று எண்ணி யாருக்கும் துன்பம் செய்து விடாது. என்னுடைய சின்ன வயதில் கூனி என்ற ஒரு கூன் முதுகு காரியை நான் இவள் ஏளனம் செய்து இவள் சிறியவள் தானே என்று நான் அவளை வீழ்த்தியதன் விளைவு இன்றைக்கு நான் காடு நோக்கி வந்திருக்கிறேன். எனவே ஏழைகள் என்று பாராதே, உயர்ந்தவர்கள் என்று பாராதே, எந்த உயிர்களுக்கும் துன்பம் தராமல் இந்த வாழ்க்கையை நடத்து, இந்த ஆட்சியை நடத்து என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சியை பாருங்கள், ஏழைகளான விவசாயிகளினுடைய பிணங்களின் மேல்தான் இன்றைக்கு இந்த ஆட்சியானது கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு நாம் கைதட்டுவதும் இன்னொருவனை ஏளனம் செய்து இறக்குவதும் தானே நமக்கு வாழ்க்கையாக இருக்கிறது. எதிர்த்து எவனொருவன் இன்றைக்கு சமூகத்திற்காக இறங்கி கேள்வி கேட்கக்கூடிய திராணி உடையவர்களாக இருக்கிறீர்கள். மேலும் அவன் சொல்லுகிறான், ஒரு நாட்டினுடைய அரசியல் அறம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அவன் சொல்லுகிறான், நாயகன் அல்ல, நம்மை நனிபயந்து எடுத்து நல்கும் தாய் என இனிதி பேணி தாங்குதி தாங்குவோர். ஒரு நாட்டை ஆளக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டுமாம் தெரியுமா? நீ ஹீரோ அல்ல, நீ நாயகன் அல்ல, ஒரு தாயானவள் எப்படி குழந்தையை தாங்க வேண்டுமோ அதுபோல தாங்க வேண்டும் என்று சொல்கிறான். இந்த அரசியல் அறம் இன்றைக்கு புரிந்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய பதவி போட்டிகள் இந்த மண்ணிலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் உங்கள் நாடு சரியாக இருக்க வேண்டும் என்றால், அரசியல் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கம்பனை படித்துத்தான் தீர வேண்டும். சரி, ஆண் பெண் ஒழுக்கம், அரசியல், இதற்காக மட்டும்தான் எங்களை கம்பனை படிக்கச் சொல்லுகிறாயா என்றால் இறுதியாக ஒரே ஒரு கருத்தை சொல்லுகிறேன். கம்பராமாயணத்திலே பரதன் என்ற ஒரு பாத்திரம் இருக்கு. பரதன் எந்த சேவையும் செய்யாமல், எந்த ஒரு சூழ்ச்சியும் செய்யாமல் ஆட்சியானது தானாகவே அவனை வந்து சேருகிறது. அவன் என்ன செய்கிறான்? இது எனக்குரிய ஆட்சி அல்ல, இது என்னுடைய ஆட்சி அல்ல, இது என் அண்ணனுக்குரிய ஆட்சி, இந்த ஆட்சியானது என்னை வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொல்லி என்ன செய்கிறான்? தன்னை நாடி வந்த ஆட்சியை தூக்கி சென்று அடித்துவிட்டு அண்ணனை நான் கூட்டி வரப்போகிறேன் என்று காட்டுக்கு போகிறான். அங்கே குகனானவன் பரதனை பார்க்கிறான், கேட்கிறான், நீ எதற்காக வந்திருக்கிறாய்? அண்ணனுக்கான ஆட்சியை நான் அண்ணனுக்காகவே கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். உடனே இவன் பார்க்கிறான், இவனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அவனை பார்த்து சொல்லுகிறான், தாயூரை கண்டு தாதை உதவிய தரணி தந்து தீவினை என்ன நீந்து சிந்தனை முகத்தில் தேக்கி பொய்யினை என்ற பொழுது புகழி புகழி நோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின் கேள் ஆவரோ தெரியுமம்மா என்று சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? டேய், தாய் கொடுத்து தந்தையின் மூலமாக தானாக வந்த அரசாட்சியை ராமன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் உன்னை நாடி வந்த அரசாட்சியை கிடைத்தவுடன் தூக்கி எறிந்தாயே, நீ ராமனை விட உயர்ந்தவன் என்று சொல்லுகிறான். மேலும் சொல்லுகிறான், என் புகழ்கின்றது ஏழை எயினே தன் புகழ் கற்றை மற்றை ஒளிகளை தவிர்க்கும் மாபோல் மண் புகழ் பெருமை நுங்கள் மரபினோர் புகழை எல்லாம் உன் புகழ் ஆக்கிக் கொண்டாய் உயர்குணத்து உறவு தோளாய் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். நான் என்ன சொல்லி உன்னை புகழ்வது? தனக்கு கிடைத்த ஒரு சொத்தை தூக்கி எடுக்கின்ற நீ இருக்கிறாயே, உனக்கு முன் தோன்றிய எல்லாரினுடைய புகழையும் நீ அழித்து விட்டாய், நீதான் இந்த உலகத்தில் புகழானவன் என்று சொல்கிறான். இப்படி ஒரு பாத்திரம். அதே போல அங்கதன் என்ற இன்னொரு பாத்திரம் இருக்கிறது. ராமன் சீதையானவள் இலங்கையில் இருக்கின்ற பொழுது தூதுவனாக அங்கதன் என்ற ஒருவனை அனுப்புகிறான். அந்த அங்கதன் யார் தெரியுமா? ஒரு பதிமூன்று வயது குழந்தை. இந்த பதிமூன்று வயது குழந்தை தூதாக அனுப்பப்படுகிறான். மேலே வீற்றிருக்கிறான் ராவணன் என்ற ஒரு மிகப்பெரிய அரசன். அவன் கேட்கிறான், நீ யார்? அதற்கு அந்த அங்கதன் சொல்லுகிறான், நான் யார் என்றால் கேட்கிறாய்? சிறுவயதில் நான் குழந்தையாக தொட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த பொழுது ஒருவன் தன்னுடைய வாளினால் ராவணன் என்ற ஒருவனை கட்டி வந்து என் முகத்திற்கு நேராக கிளுகிழுப்பையாக ஆட்டி, இதோ பார் பத்து தலை பூச்சி, இவன்தான் ராவணன் என்று அடையாளம் காட்டினான். அப்படிப்பட்ட வாலியின் மைந்தன் நான் அங்கதன் என்று அடையாளப்படுத்துகிறான். பேரரசன் ராவணன் நடுநடுங்கி போய்விடுகிறான். நானா என்று அவன் நடுங்கி போய்விட்டு, ஓ நீ வாலியின் மைந்தனா என்று புரிந்து கொள்கிறான். அப்பொழுது ராவணனுடைய குரூர புத்தி ஒரு யோசனை செய்கிறது. இவன் வாலியின் மைந்தன் தானே, வாலி நம்முடைய நண்பனாயிற்றே, இவனை நம் பக்கம் ஈர்த்துக் கொள்ளலாம் என்று என்ன சொல்லுகிறான்?
அங்கதா, நீ என்னுடைய மகனானாய், இதோ சீதையை நான் மனைவியாக பெற்றேன், நீ எனக்கு புதல்வனாக போகிறாய், இந்த நாடு முழுவதுமே உனக்கு தருகிறேன், இந்த உலக ஆட்சி முழுதும் உனக்கே தந்து விடுகிறேன் என்று சொல்கிறான். இன்றைக்கு நாம இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஓபிஎஸ் பக்கத்திலிருந்து எதிரணிக்கு சென்றிருப்போம். இந்த ஓபிஎஸ் என்று நான் சொல்லுவதால் நீங்கள் நான் அரசியல் பேசுகிறேன் என்று எண்ணி விடாதீர்கள். ராமன் ஒரு பெருமாள் சாமி, அதனால் ஓபிஎஸ் என்று குறிப்பிடுகிறேன். இந்த அணிமாறக்கூடிய எண்ணமானது இன்றைக்கு அரசியல் வட்டாரங்களில் மிகுதியாக பரவியிருக்கிறது. ஒரு சின்ன குழந்தை, பதிமூன்று வயது குழந்தை, ஒரு நாட்டை ஆளக்கூடிய பேரரசனை பார்த்து சொல்லுகிறது, நாய் தர கொள்ளும் சீயும் நல்லரசு என்று நக்கான் என்று சொல்கிறது. ராவணா, நீயா எனக்கு ஆட்சி தரப்போகிறாய்? நான் யார் தெரியுமா? நீ யார் தெரியுமா? ஒரு நாயானது எனக்கு ஆட்சியை தர சிங்கமான நான் ஏற்றுக்கொள்ளுவேனா என்று கேட்கிறான். ஒரு பதிமூன்று வயது சிறுவன், ஒரு பதிமூன்று வயது சிறுவன் ஒரு நாட்டை ஆளக்கூடியவனை எதிர்த்து பேசுகிறான். இன்றைக்கு இளைஞர்களாகிய நமக்கு இல்லாத இரண்டு பண்புகளை இந்த இரண்டு பாத்திரங்கள் எடுத்து காட்டுகிறது. நமக்கு இல்லாத, நமக்கு உரிமை இல்லாத ஒரு பொருள் நம்மை நாடி வருகின்ற பொழுது அதை உதறி தள்ள வேண்டும் என்பதை பரதன் தன்னை விட அதிகாரத்தில் உயர்ந்திருந்தாலும் ஆசை வார்த்தைகள் காட்டினாலும் அதற்கு அகப்பட மாட்டேன் என்று அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு துணிவும் இன்றைக்கு நமக்கு இல்லாமல் போய்விட்டது. எனவே கம்பன் என்பவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பண்பாட்டு வீழ்ச்சிகளையும் தடுக்கக்கூடிய காவலனாக நிற்கிறான். ராமாயணம் என்பது ஆண் பெண் வேற்றுமைகளை களைந்து ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் சொல்லுவதை உடைத்து ஒரு பெண்ணுக்கான சமத்துவம் என்ன, ஆணுக்கான சமத்துவம் என்பதை சொல்லுவதாகவும், அரசியல் அறத்தை சொல்லுவதாகவும், தனி மனிதனுடைய வாழ்வியல் அறங்களை உயர்த்தி பிடிப்பதாகவும் இருக்கிறது. இவ்வளவு அறத்தையும் காட்டுகின்ற கம்பராமாயணத்தை இதற்கு மேலும் நீங்கள் வேண்டாம் எதற்கு என்று கேட்பீர்களேயானால் நண்பர்களே, நீங்கள் கம்பராமாயணம் படிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய மாணவர்கள் இலக்கியம் படிக்க வேண்டும் என்பதே எங்கள் எல்லாருடைய எண்ணமும் கூட. அருமை தம்பி திருமாறன் அவர்கள் தமிழ் இலக்கியம் வளராமல் போவதற்கு நம்முடைய இளைஞர்களே காரணம் என்று அவருடைய ஆதங்கத்தை உங்கள் மீது வைத்திருக்கிறார். அருமை மாணவர்களே, நீங்கள் அனைவரும் இலக்கியத்தை படித்து அவருடைய ஆதங்கத்தை தீர்த்து வைக்க வேண்டும். தமிழை தமிழை வளர்த்து நீங்களும் வளர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, இவர்கள் இருவரும் விலை பேசி வாங்க முடியாத வைரங்கள்.
சத்தம் இல்லாமல் சாதித்தவர்கள். தேர்வுக்கு கற்கின்ற கொள்கை மாறி தேர்ந்து தெளிந்து கற்பவர்கள். தமிழும் கம்பன் கழகமும் இரு கண்ணாகத் தாங்கிய தமிழ் கொண்டல்கள். ஒப்பாரும் மிக்காரும் உமக்கு இல்லை, முப்பாலை போல் உம் புகழுக்கும் எல்லை இல்லை. தப்பாமல் உம் புகழை உலகம் சொல்லும், தப்பாமல் உன் புகழை உலகம் சொல்லும்.